செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பத்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பத்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முப்பத்தி ஏழாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி நான்கு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்று எழுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரை நூற்று எண்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்று சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது இன்று புதிதாக பத்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு பத்து முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி எண்பத்தேழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் நூற்றி எழுபத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் எழுபத் நூற்றி எழுபத்தேழும் நூற்றி எழுபத்தெட்டும் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகிறது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை முப்பத்தி எட்டாவது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டையோட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போதுதான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். அது குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அதற்கான விசாரணைகளை அந்த கோணத்தில் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது சம்பந்தமான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.